கடந்த ஆண்டை விட கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு இடங்களில் டிபிசி மூலமாக இன்னும் சொல்ல போனால் இன்னொரு பேருக்கு நல்லா தனி இதற்கு நிகராக தனியார் வியாபாரிகள் நெல்லை கொள்முதல் செய்வார்கள். பெரும்பாலுமா பெரும்பாலான விவசாயிகள் தனியார் விவசாயிகளும் நெல்லை கொடுப்பது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு என்னன்னா இப்போ தனியார் விவசாயிகள் நெல் கொள்முதல் செய்யவில்லை. காரணம், நெல்லினுடைய விலையை அதிகமாக அதிகரித்து ரெண்டாயிரத்தி ஐநூறு அளவுக்கு மேல் அதிகரித்த காரணத்தால் அது அரசாங்கமே நேரடியாக கொள்முதல் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆக இடமும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அதை இந்த அளவுக்கு ஒரு இன்னொன்று என்னன்னா, விவசாயிகள் என்னன்னா ஒரே நேரத்தில் தண்ணீர் வாங்கும்போது தண்ணி ஒரே நேரத்தில் விவசாயம் ப பண்படுத்தப்பட்டு ஒரே நேரத்தில் மிஷின் நடவு ஆக இதே ஒரே நேரத்தில் செய்கின்ற காரணத்தால் இப்போது அந்த அந்த கூட்டத்தை தடுக்க தவிர்க்க வேண்டும் தான் அதிமுக ஆட்சியில் அறுநூறு ஒரு ஒரு நாளைக்கு அறுநூறு டிபிசியில் அறுநூறு மூட்டை தான் பிடிப்பாங்க. திமுக ஆட்சி வந்த பிறகுதான் ஆயிரம் மூட்டை பிடிக்கக்கூடிய ஒரு ஒரு ஏக்கர் நிலத்துக்கு எழுபது மூட்டை பிடிக்கலாம் என்று அறிவுறுத்தப்பட்டு காலை எட்டு காலை ஆறு மணிலிருந்து மா இரவு எட்டு மணி வரையில் நெல் கொள்முதல் செய்யலாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஏன்னா ஆயிரம் மூட்டை என்பது சின்ன சின்ன விவசாயிகள்லாம் ஒரு பெரிய விவசாயிகள்லாம் நாலு நாலு ஐயாயிரம் மூட்டை ஆறாயிரம் மூட்டை போடும்போது சின்ன விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள். அதனால இப்போ வந்து இப்போ நாலு இப்போ நாற்பூராக எட்டு மணி இப்போ எட்டு மணியாக உயர்த்தப்பட்டிருக்கிறது.
நீங்க நீங்க சட்டமன்றத்தில் ரெண்டாயிரம் மூட்டை ஒரு நாளைக்கு கொள்முதல் பண்ணப்படுகிறதுன்னு சொல்றதா எடப்பாடி பழனிசாமி நேற்று திருவாரூர்லேயே பேட்டி கொடுத்திருக்காரு.
அதனால ஆ அது சொல்லலாங்க சார். ஒரு டிபிசியில் இப்போ இன்னொரு மிஷின் தேவைன்னா இன்னொரு மிஷின் போட்டு அதுக்கு ஒரு ஆயிரம் மூட்டை, ஒரு மூட்டை ஒரு உங்க ஊரை ஒரு ஆயிரம் ஒரு டிபிசி துவக்கிறாங்க. அதிகமாக இந்த ஒரு மிஷின் கொடுப்பாங்க, அதுக்கு ஆயிரம் மூட்டை பிடிக்கலாம். இப்போ தேவை தேவைன்னும் போது அந்த இடத்துல இன்னொரு மிஷின் போட்டு இன்னொரு ஆயிரம் மூட்டை பிடிக்கலாம்னு சொல்லி அந்த கட்டமைப்பு கிட்டத்தட்ட எண்பது சென்டரில் அது போல் தேவைக்கேற்ப அந்த கூடுதலாக மிஷின் கொடுத்து எண்பது சென்டரில் அது மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க.
இல்ல, சட்டமன்றத்துல ரெண்டாயிரம் மூட்டை எடுக்கிறதா சொல்றாங்க, ஆனா இருநூறு மூட்டை கூட கொள்முதல் செய்யலைங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எழுப்பியிருக்காரு அவரு.
அதனால் வந்து அதே அவர் வந்து இப்போ சீசனுக்காக வராரு. இப்போ திருவாரூர் வந்தாரா?
நேற்று
இல்லை முதலமைச்சராக வந்தாரா?
ஆமா, நேத்து தான்.
முதலமைச்சராக வந்தாரா? அவங்க அரசியல் பண்ணுவதற்கு எது வேணாலும் சொல்லலாம், அவங்களுக்கு கட்டுப்பாடு கிடையாது. எது பொய்யே வாழ்க்கையாக சொல்லுகின்றவர்கள் எதையும் நிஜமாக சொல்வதில்லை. இன்னும் சொல்ல போனால் நன்றிங்கிற வார்த்தை எங்களுக்கு கிடையாது. நேற்று முதலமைச்சர் ஆக்கிறவர்களே மறுநாளே க முதல் நாள் காலில் வந்து கையை காலில் வந்து தவந்து முதலமைச்சர் ஆகிறாங்க. மறுநாள் அந்த அம்மா சிறைக்கு போகிறாங்க. திரும்பி அன்னைக்கு என்னைக்கு முதலமைச்சர் ஆனாலும் அன்னைக்கு பார்த்தது தான். அன்னைக்கு காலைல வந்து முதலமைச்சர் பதவி வாங்கினாரு. அதற்கு பிறகு ஆக்கடை அந்த அம்மா ஜெயிலுக்கு போகிறாங்க. திரும்பி பார்க்க விடல. நீங்கள் அட்லீஸ்ட் நீங்களாச்சும் பார்ப்பீங்க. உங்களை அதே ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு ஒருத்தர் உயர்த்துனாங்கன்னா, ஒரு பதவிக்கு உயர்த்துனாங்கன்னா நன்றி கூட இருப்பாங்க. நன்றிங்கிற வார்த்தைக்கு என்ன தெரியல, அர்த்தம் என்னன்னு தெரியல.
சார்
தெரியாதவன் சொல்லுவதில் நாங்கள்லாம் பார்க்க மாட்டோம். இதே திருவாரூருக்கு என்னைக்கு வந்திருக்காரு? இந்த திருவாரூருக்கு எத்தனை முதலமைச்சர் நேரடியாக வந்திருக்காரு? இந்த ஒரு திருவாரூருக்கு வந்து தான் என்ன எவ்வளோ அறிவிப்பு அறிவித்திருக்காரு? இதெல்லாம் சிந்திக்க வேண்டிய காரியம்.
சார் வருஷம் வருஷம் சார் குறுவை பாதிக்குது சார்.
இன்னைக்கு கணக்கெடுப்பு பணி என்னைக்குள்ள முடியும் சார்? என்னைக்குள்ள கணக்கெடுக்கும் பணி வந்து இந்த ஆய்வு வந்து முடியும்?
நடக்கின்ற பணியை துரிதப்படுத்த வேண்டும் என்று ஆக அந்தந்த ஆப்பில் வந்து அறிவிக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆப்பிள் மூலமாக அந்தந்த இடத்த ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷன் செய்ய வேண்டும், கண்காணிக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் மூன்று அவர் அவர் எப்படி அறிவிக்கிறாரோ அறிவிக்கிறார் மாவட்ட ஆட்சியர்
மூன்று மூன்று நாட்கள் நாலு நாட்கள் முடியும்.
சார் இந்த ஆப்ல பண்றதுனால சார் சில பேர் அறுவடை வந்து பண்ணிடுவாங்க, மிஷின் கிடைக்கிறது கஷ்டமா இருக்குது சார்.
செய்வார். அதையும் அதெல்லாம் பா பார்த்து அதெல்லாம் கணக்கு பார்த்து தான் செய்வாங்க.
சார் பாதிக்கப்பட்ட பயிர்களை வந்து நிபந்தனையின்றி கொள்முதல் செய்யணும், அது மாதிரி இழப்பீடு உடனே கொடுக்கணும்.
அதுக்கு தான் இப்போ வந்து இப்போ ஈரப்பதம் வேண்டும், இருபத்தி ரெண்டு சதவீதம் வேண்டும் என்று துறை மூலமாக அறிவுறுத்தப்பட்டு கடிதம் எழுதப்பட்டு இப்போது அவர்கள் நேற்று தினம் அறிவித்து வருவதாக, குழு வருவதாக, ஆய்வு செய்ய வருவதாக அறிவித்திருக்கிறார்கள். அந்த ஆய்வு செய்கின்ற பணி வந்து பண்ணி அவர்கள் ரிப்போர்ட் கொடுத்து அதுக்கு ஈரப்பதம் இரண்டு இருபத்தி ரெண்டு சதவீதம் என்று அறிவிக்கும் போது அது வாய்ப்புகள் கணக்கிடப்படும்.
இல்ல,
ஆக துரிதமாக எதையும் துரிதமாக காலத்தில் செய்ய வேண்டும், எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும்.
கடந்த ஆண்டு சம்பா பயிர் எள்ளு ப பருத்திக்கு இன்னும் இழப்பீடு கொடுக்காம இருக்கு. இப்ப அதுக்குள்ளேயும் அடுத்த இழப்பீடு கேட்கிற மாதிரி விவசாயிகளோட நிலைமை வந்துருச்சுங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு.
வரும் எல்லாமே எதையும் முழுமையாக கொடுக்கக்கூடிய அரசு தான் முதலமைச்சர். ஆக நேரடியாக நாங்கள்லாம் ஆய்வு செய்யப்பட்ட காரணத்தால் கண்டிப்பாக இதெல்லாம் வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக்கிறேன்.
இந்த நீரால் எத்தனை மாவட்டங்கள் வந்து சூழப்பட்டிருக்கு? இந்த இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர் சொல்லிருக்கீங்க ஏக்கர்.
காவேரி இது குறுவை எந்தெந்த மாவட்டங்களிலே பயன்பட்டதோ அதையெல்லாம் அந்த எந்தெந்த பகுதியில் பாதிக்கப்பட்டு அவன் முழுமையாக பார்த்தா கா காவேரி டெல்டா பார்க்கவே அதிகமான மழை, ராமநாதபுரத்தில் மழை பெய்திருக்கிறது, அங்கே சூ சூழப்பட்டிருக்கிறது. ஆக கணக்கெடுக்க இருபது ஒட்டுமொத்தமாக இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர் அளவிற்கு சூழப்பட்டிருக்கிறது. முதல் கட்ட தகவல் வந்திருக்கிறது.
சார், செறிவூட்டல் அரிசி பத்தி ஒரு கருத்து ஒண்ணு போய்கிட்டு இருக்கு.
இன்னைக்கு சம்பா பணி இன்னைக்கு சம்பா பணிகள்
செறிவூட்டல் அரிசி அவங்க அனுமதி கொடுக்கலன்னு ஒண்ணும், இவங்க வழங்கியிருக்காங்கன்னு ஒண்ணும்.
அது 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 அந்த அறிவு அது செறிவூட்ட அரிசி இப்போ ஏன்னா சமச்சீராக கிடைக்க வேண்டும், எல்லாம் அந்த சத்து கிடைக்க வேண்டும் தான். எப்படி அந்த உப்புல வந்து கலந்து கலக்க கொடுக்குறாங்களோ அதே போலதான் அரிசியிலும் கலக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசு முடிவெடுக்கப்பட்டு அந்த செறிவூட்ட அரிசி எல்லா மில்லையும் அதை அரைவை செய்யும் போதே அந்த அந்த சுழற்சி செய்யப்பட வேண்டும் என்று அறிவித்து அந்த இன்னும் அந்த அதுக்கு இன்னும் அனுமதி இன்னும் வரல. அதனால தான் இன்னும் இன்னும் சும்மா லேக்காக போனது காரணமே இது. அது ஒரு அது ஒரு அதனால தான் இப்போ என்ன செய்தாங்க, இப்போ வந்து இந்த நெல்லெல்லாம் வந்து இப்போ அது எந்தெந்த அருகில் உள்ள சக்கரை ஆலை குடோன்கள், அதே போல் மார்க்கெட்டிங் கமிட்டியில் இருக்கின்ற இடங்கள், குடோன் குடோன்கள் இது போன்ற பகுதிகளில், அதே போல் ரயில் மூலமாக கோயம்புத்தூர், க திருச்சி க திருச்சி கரூர் போன்ற பகுதிகளுக்கு மழை பாதிக்கப்பட மாவட்டங்களுக்கு இந்த நெல்லை அக்கும்புறப்படுத்தப்பட்டு முதற்கட்டமாக அந்த நெற்களை அதை அழைக்க வரும்.
ஆ- ஆகஸ்ட் மாசமே அது தொடர்.
ஆக மில்லுகளில், அரவை ஆலைகளில் இப்ப எல்லா மில்லுகளிலும் அங்கே நெல் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர்கள் அரவை துவங்கியவுடன் படிப்படியாக அந்தந்த பகுதியில் எங்கெங்கே ஸ்டாக் செய்யப்பட்டிருக்கிறதோ அதெல்லாம் அங்கே அனுப்பி வைக்கப்படும். முதற்கட்டமாக விவசாயிகள் கஷ்டப்படக்கூடாது என்பதால் தான் இந்த டிபிசி மூலமாக
சார், எந்த ஆட்சி வந்தாலுமே வருஷம் வருஷம் அந்த குறுவையில் இந்த மாதிரி பாதிப்பு ஏற்படுது.
அதாவது சார்,
இதுக்கு நிரந்தரமான தீர்வு ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு.
அந்த அனுமதி செறிவூட்டப்பட்ட அரிசி அனுமதியில அனுமதி வந்து ஆகஸ்ட் மாசம் பதினெட்டாம் தேதி வந்திருக்கு. ஆனா தமிழக அரசுக்கு தெரியலன்னு சொல்லி தொடர்ச்சியா குற்றச்சாட்டு சொல்றாங்க.
இன்னும் வரல அமைச்சர். அது அவங்க நிர்வாகம் பண்ணுவது யார்?
ம்.
அரசு நிர்வாகம் யார் பார்க்கறது? ஆமாம், இப்போ கேள்வி சொல்லுவாங்க, பத்தொன்பதுல சொல்லுவாங்க, சொல்லிட்டு போவாங்க. குற்றச்சாட்டை பத்தொன்பதுல சொல்லுவாங்க. ஆனால் சொ சொல்லுகின்ற கடமை அரசாங்கத்துக்கு உண்டு. அந்த துறையுடைய அமைச்சர் இன்னும் இன்னும் வரவில்லைங்கிறார்கள். ஆட்சி புரிந்த முதலமைச்சர், அப்பா முன்னாள் முதலமைச்சர் ஆட்சி புரிந்தவர், அவருக்கு நிர்வாகம் தெரியும். ஆனால் அவருக்கு அரசியல் செய்வதற்காக, ஒரு கட்சியை ஒரு டேமேஜ் பண்ணுவதற்காக, ஒரு ஆட்சியை இப்போ மொத்த மொத்தமாக ஒரு செய்ய, இப்போல்லாம் ட்விட்டர் அரசியல், என்னது பேஸ்ட், என்னது இன்ஸ்டா இன்ஸ்டாகிராமா இன்ஸ்டாகிராம் அரசியல், ட்விட்டர் அரசியல், இது யாரு டைப் அடிச்சு கொடுத்தாங்களோ தெரியல. அவரு போட்டு இப்போ என்னமோ புதுசாக என்னமோ வார்த்தை போட்டு ட்ரெண்ட் ஆக்குறது, ப்ராக்டிக்கலாக பார்க்கறது, களத்தில் இருக்கிறது மக்கள் பார்ப்பார்கள். இதெல்லாம் ட்ரெண்ட் அரசியல், ட்ரெண்ட் அரசியல். இப்போ இப்படின்னு சொல்லப்ப நீங்கள் ஒரிஜினாலிட்டி யார் செய்வார்கள், நீங்கள் இடம் போடணும். இந்த ஆட்சி எந்த கட்சி எந்த கட்சி வந்தால் செய்வாங்க. இன்னும் சொல்ல அரசியல் சொல்ல, கொரோனா காலத்து நமக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கமோ அந்த கஷ்டப்பட்ட காலத்தில் எந்த இயக்கம் வந்து உங்கள் முன்பாக உதவியது, எந்த கட்சி தொண்டர்கள் உங்கள் முன்பாக பணியாற்றினார்கள், யார் பணியாற்றினார்கள் என்பதை நிர்மாணிக்கக்கூடியது நீங்கள் தான். நாங்கள் வந்து கொரோனா காலத்தில் வந்து எந்த பத்திரிகையாளர் பார்த்தாங்களா, இல்லை மக்களை பார்த்தாங்களா, யாராச்சும் பார்த்தாங்க, நிவாரணம் கொடுத்தாங்களா? ஆனால் திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் தான், எங்களுடைய முதல்வர் தான் கொரோனா காலத்தில் அப்போ மக்கள் பதுங்கி இருந்த மக்கள் வீட்டில் தங்கியிருந்து செயலற்றிருந்த ரெண்டு ரெண்டு ஆண்டு காலம் அப்போ திமுகவுடைய தொண்டன் தான் ஒவ்வொருத்தரும் போய் ஒரு ஒரு குடும்பத்தை தன்னால் முடிந்த உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று தன்னுடைய உயிரை சுத்தமாக மதித்து அவர்கள் பணியாற்றினார்கள் திராவிட முன்னேற்ற கழகம். இப்போ சொல்ல அப்போ எடப்பாடியும் வெளியில வரல, எந்த கட்சியும் வரல, எந்த கட்சியும் எந்த விஜயும் வரல, எந்த நடிகரும் வரல, வெளில வரல, எந்த கட்சியும் தலைவரும் வரல. ஆனால் திமுக இதே இதே இதில் பார்த்தா கலைஞரும் ரோட்டில் தான் இருந்தாங்க, நாங்களும் ரோட்டில் இருந்தோம், முதலமைச்சர் ரோட்டில் இருந்தாங்க. இன்னைக்கு அதுக்கு உதாரணம் சொல்ல வந்தால் எங்களுடைய டி நகர் ஜெய எம்எல்ஏ ஜெய அன்பழகன் தளபதி, அதாவது கொரோனா காலத்தை உதவி செய்யும் போதுதான் அதனால பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார். அது அப்ப அப்ப எடப்பாடி எங்க போனார்?
சரி
அதனால வந்து யார் செய்வார்கள் என்பதை நீங்க சிந்திக்க வேண்டிய காலம் இப்போ வந்து போச்சு. அதனால களத்தில் நாங்கள் இருக்கோம், களத்துல இருக்கோம், களத்தை சொல்றோம்.
சார், ஈரப்பதம்
சம்பா பயிர்கள் எவ்வளவு சாகுபடி இப்ப பாதிக்கப்பட்டிருக்கு சார்? சம்பா சாகுபடி.
ஈரப்பதம் பார்வையிடுறதுக்காக மத்திய குழு எப்ப சார் வராங்க?
வரன்ட்டு இருக்காங்க, எப்போ வராங்க தெரியல, நாளைக்கு வராங்க இன்னைக்கு வராங்க தெரியல.
ஏ நேற்று தஞ்சாவூர்ல அமைச்சர் முன்னாள் அமைச்சர் காமராஜ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திறந்தவெளி சேமிப்பு கிடங்கெல்லாம் நம்ம மாற்ற மூடிட்டு நம்ம குடோன் கட்டிட்டோம், கிடங்கு கட்டிட்டோம், அதனாலதான் நெல் தேக்கம் மறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி முன்னாள் அமைச்சர் குற்றம் சாட்டுறாங்க.
போதும். திறந்து ஆமாங்க, இப்போ வந்து நீங்கள் நீங்களே சொல்றீங்க, இப்போ மழையில் நனைஞ்சு போச்சு, முளைச்சி போச்சுன்னு. திறந்த வெளி கூட அவங்க வச்சாங்க. அப்போ எல்லாம் நீங்கள் எல்லாம் அரிசி ரேஷன் கடை அரிசியில் வந்து கருப்பரிசி வந்து இல்லை, கருப்பரிசி வந்து எதனால் வந்தது? இந்த திறந்த வெளி கூட குடோன் வச்சு அங்கே மூட்டை வந்து பராமரிக்காம காற்றிலையும் மழையிலையும் அந்த தார்பாயெல்லாம் ப ப ஒதுங்கி போய் இதே போல் முளைச்சி போய் நாற்றாக இது முளைச்சதுக்கே பாருங்க. ஆக நாற்றாக முளைச்சது அந்த ஆட்சியில் முளைச்சது. அப்போ திறந்த வெளி குடோன் ஓப்பன் ஆகுது. புயல் மழையில அப்போ அது அந்த தார்பாய் பாதிக்கப்பட்டு அதெல்லாம் ம எல்லா மூட்டைகள்லாம் நாற்றா நாற்று மாரி இருக்குது. இப்போ கூட எடுத்து காட்டுறாங்க அவங்க. அதிக டிபிசியில் சிந்திரா நெல் அது முளைச்சிருக்கலாம். டிபிசியில் சிந்தி கிடக்கிற நெல் மூட்டை எப்படப்படுத்தப்பட்ட நெல் அது முளைச்சிருக்கலாம். ஆக இதெல்லாம் நாங்கள் சந்தேகம் சொல்ல, நாங்கள் இருந்து நாங்கள் நனையக்கூடாது என்பதால் நாங்கள் பாதுகாக்கப்பட்ட இப்போ சொன்ன படிச்ச ஏழு லட்சத்துக்கு மேலே நாங்கள் க க வைப்பதற்கு ஓப்பன் ஓப்பன் வந்து கட்டி கட்டிடம் கட்டப்பட்டிருக்கு.